Chutti Kannaa, Chutti Kannaa, Chutti Kannaa.
Tilak தினமும் மாலையில் தன் பாட்டியுடன் கிராமத்தில் உள்ள பூங்காவிற்கு விளையாடச் செல்வான். அந்த பூங்கா ஒரு காலத்தில் அழகாகவும் சுத்தமாகவும் இருந்தது. ஆனால் சமீப காலங்களில் மக்கள் குப்பைகளை அங்கேயே வீசிச் சென்றதால் பூங்கா முழுவதும் பிளாஸ்டிக் பைகள், காகிதங்கள், உணவுப் பொட்டலங்கள் என குப்பைகள் குவிந்து கிடந்தன. திலக்கிற்கு அது மிகவும் வருத்தமாக இருந்தது. பாட்டி, இந்த பூங்கா ஏன் இப்படி இருக்கிறது? ஒரு காலத்தில் நாம் இங்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக விளையாடினோம் என்று கேட்டான். பாட்டி, ஆம் கண்ணா, மக்கள் தங்கள் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்ற பொறுப்பை மறந்துவிட்டார்கள். நாமே இந்த மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்றார். திலக் சிந்தித்தான். இந்த குப்பைகளால் பூங்காவின் அழகு கெட்டுவிட்டது மட்டுமல்லாமல் சுகாதாரம் பாதிக்கப்பட்டு நோய்கள் பரவவும் வாய்ப்புள்ளது என்பதை புரிந்து கொண்டான். அவன் இந்த நிலையை மாற்ற விரும்பினான். மறுநாள் திலக் தன் பாட்டியுடன் ஒரு பெரிய குப்பைத் தொட்டியையும் கையுறைகளையும் எடுத்துக்கொண்டு பூங்காவிற்குச் சென்றான். அவர்கள் இருவரும் குப்பைகளைச் சேகரிக்க ஆரம்பித்தனர். திலக்கின் சிறிய கைகள் ஒவ்வொரு குப்பையையும் பொறுமையாகவும் கவனமாகவும் எடுத்தன. இதை பார்த்த அக்கம்பக்கத்தினர் சிலர் முதலில் ஆச்சரியப்பட்டனர். பின்னர் திலக்கின் முயற்சி அவர்களைத் தொட்டது. அவர்களும் திலக்குடன் இணைந்து குப்பைகளைச் சுத்தம் செய்ய ஆரம்பித்தனர். பெரியவர்களும் குழந்தைகளும் ஒன்றிணைந்து உழைத்தனர். சில மணி நேரங்களிலேயே பூங்காவின் ஒரு பகுதி சுத்தமாக மாறியது. கதையின் முடிவு. திலக்கின் சிறிய முயற்சி
Chutti Kannaa.